அமைச்சர் கே என் நேருவுக்கு போதாத காலம் இதுன்னு திருச்சியிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் பேச்சா இருக்குதாம். அமைச்சர் துரைமுருகன் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதும் அந்த இடத்துக்கு TR Balu, R Raja, ஏவ வேலு 3 பேர்ல ஒருத்தர் வருவாங்கன்னு ஒரு பக்கம் பேசும்போதே பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு தகுதியான ஆளு கே என் நேரு தான் இன்னொரு பக்கம் பேசியிருக்காங்க. அந்த செய்திக்கு உறுதி கொடுக்கிற மாதிரி கே என் நேருவும் அதே சமயத்துல கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டுதல் செஞ்சதா வீடியோ வெளியாக கட்சியினர் மத்தியில பரபரப்ப பத்த வச்சுச்சு. ஆனா கே என் நேரு தொட்ட காரியம் எல்லாமே கை கூடாம போகுதாம். தென் மண்டல பொறுப்பாளர் போல உட்கட்சி பிரச்சனையை சமாளிச்ச நேருவுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியலையா. திருநெல்வேலி மாநகராட்சியில மேயர் மாற்றம், கோயம்புத்தூர் மாநகராட்சியில மேயர் மாற்றம், அப்பவே கே என் நேருவோட செல்வாக்கு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அப்புறமா ரெய்டு வழக்குகள் காரணமா நேரு ஒதுங்கி போறாருன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல அன்பில் மகேஷ் வருகையால நேருவால ஒன்னும் செய்ய முடியலன்னு சொன்னாங்க. ஆனா எல்லாமே உண்மையா இருக்கிறது போல திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரா மாறின கே என் நேருவுக்கு கனிமொழி தரப்புல இருந்து கடுமையான நெருக்கடியா இருக்குதாம். கே என் நேருவுக்கு வேண்டிய Palayamkottai MLA Abdul Wahab, Ottapidaram MLA Shanmugaiah, நேருவோட நட்பா இருக்கிற அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இவங்களை குறி வச்சு அடிக்கிறாங்க. அதுக்கு கனிமொழி எம்பியும் கனிமொழி கூடவே இருக்கிற திமுக உயர்மட்ட நிர்வாகிகளும் தான் காரணம்னு திமுகவுல சொல்றாங்களாம். சங்கரன் கோவில் நகராட்சியில ஏற்கனவே பிரச்சனையை பேசி முடிக்க கே என் நேரு, தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் 3 பேருமே முயற்சி செஞ்சாங்களாம். ஆனா கனிமொழி ஆதரவுல இருக்கிற எம்எல்ஏ ராஜா ஒத்துழைப்பு கொடுக்கலையாம். அதனாலதான் திமுக ஆட்சியில திமுக நகராட்சி சேர்மனையே ஸ்கெட்ச் போட்டு கவிழ்க்க முடியுதுன்னு தென்மண்டல திமுகவுல பேச்சு ஓடுதான். ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமிய ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டாங்க. அமைச்சர் துரைமுருகன் உதயநிதி என்ட்ரிக்கு அப்புறமா கட்சி நிகழ்ச்சிகள்ல கூட கலந்துக்காம ஒதுங்கி உட்கார்ந்துட்டாரு. இப்போ கனிமொழி எம்பி தன்னோட ஆதரவாளர்களை முன்னிறுத்தி அமைச்சர் நேருவை ஓரங்கட்டினா திமுகவால டெபாசிட் வாங்க கூட முடியாத நிலைக்கு போயிடும்னு நெல்லை திமுகவுல பேசுறாங்களா. திமுக உட்கட்சி மோதல் அதிகரிக்க அதிகரிக்க தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்ட திமுக நிர்வாகிகள் எல்லாம் தோல்வி பயத்துல தவிக்கிறாங்களாம். இருக்கிற எம்எல்ஏக்களை கூட காப்பாத்த முடியாத அளவுக்கு உட்கட்சி சண்டையில போட்டு கொடுத்து விளையாடுறாங்கன்னு திமுக தலைமையும் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களாம். வலுவான கூட்டணியோட களத்துல இறங்கும் அதிமுக தென் மாவட்டங்கள்ல செல்வாக்கோட இருக்கிறாங்க. அந்த கூட்டணியை ஜெயிக்கிறது கஷ்டம். தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டு வட மாவட்டங்களை பாத்துக்கலாம்னு கனிமொழியும் தலைமை கிட்ட சொல்லிட்டாங்களாம். அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு அதிகரிச்சதால நம்ம தலையில கட்ட பாக்குறாங்களேன்னு திமுக கூட்டணி கட்சிகள் தெரிச்சு ஓடுறாங்களாம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.